ஒரு மேனேஜர், ஒரு கேஷியர், ஒரு சப்ஸ்டாஃப். இவங்க மூணு பேரும் ஒன்றரை மணிக்கு போய் சாப்பிட்டு ரெண்டு மணிக்கு வருவாங்க. ரெண்டு மணிக்கு வந்தோடனே மீதி இருக்கிற ஸ்டாஃப் எல்லாமே சாப்பிட போயிடுவாங்க. ஸோ எல்லாமே ரெண்டு மணிக்கு சாப்பிட போகும்போது இந்த மூணு பேர் தான் அந்த பிரான்ச் பார்த்துக்குவாங்க. அப்போ எல்லாமே இந்த மூணு பேர் எல்லா டிரான்சாக்ஷனும் பார்க்க முடியுமா? பார்க்க முடியாது. மினிமம் என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணி கொடுப்பாங்க. அதாவது பேங்க்குக்கு தடை இல்லாமல் இருக்கணும், கஸ்டமருக்கும் வேலை செய்யணும், முடிஞ்சவளை கஸ்டமரே அனுப்பிச்சி விடணும். அந்த அந்த கான்செப்ட். அதில் என்ன பண்ணுவாங்க, கேஷியர் எல்லா பணமும் வாங்குவார், சப்ஸ்டாப் அதை கொண்டு போய் ஆஃபீஸர்கிட்ட கொடுப்பாங்க, ஆஃபீஸர் பாஸ் பண்ணிடுவார். இது மட்டும் தொடர்ந்து நடக்கும். ஆனால் இந்த எஸ்பி ஓப்பனிங், ஆர்டி ஓப்பனிங் இது மாதிரி இருக்குது எல்லாம் வந்து.